அப்பனை பாடிய வாயால் ஆண்டி சுப்பனை பாடமாட்டேன்னு சொன்னாராம் பொய்யாமொழி புலவர். அந்த மாதிரி என்னுடைய கொள்கைக்கு விரோதமா பாட்டை பாட வச்சுட்டாங்க, அதுக்காக நான் இப்ப வருத்தப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க சின்மயி. ருத்ரதாண்டவம், பகாசுரன், திரௌபதி 1 எடுத்த மோகன்ஜியை யாருக்கும் தெரியாம இருக்காது. திரௌபதி 2 படத்துல சின்மயி பாடினா நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு தான் இப்ப சிக்கல்ல மாட்டிருக்காரு. சின்ன வயசுல தனக்கு நடந்த ஒரு ட்ரோமா அனுபவத்தை சொல்லி சொல்லியே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க சின்மயி. தமிழ் திரையுலகத்துல முக்கியமான ஒருத்தர் தான் தனக்கு வர சான்ஸை எல்லாம் பிரஷர் கொடுத்து கெடுத்துக்கிட்டே இருக்காருன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சான்ஸ் கிடைக்காததுக்கு அப்படி ஒரு காரணம் சொல்லி வேதனைப்பட்ட அதே சின்மயி இப்ப அபிமானத்தோட கூப்பிட்டு சான்ஸ் கொடுத்த ஒருத்தரை வம்புல மாட்டி விடுறது என்ன நியாயம்? உங்களுடைய எந்த கொள்கைக்கு விரோதமா இந்த பாடல் வரிகள் இருக்குன்னு சொல்லுங்க. இதுதான் மோகன்ஜி தான் போட்ட வீடியோல கேட்டிருக்கார். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்லுவாங்க. அந்த திருவாசகத்துல திரும்ப திரும்ப பரமசிவனை போற்றி பாடுற வார்த்தை தான் எம்கோனே. ஒருவேளை திரௌபதி 2 ஹீரோ ரிச்சர்ட் ரிஷிய வன்னிய சமூகத்தை சேர்ந்தவரா காட்டி எம்கோனே, அதாவது என் அரசனே, உனக்கு நான் இல்லாளா வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டோட கான்டெக்ஸ்ட் அப்படிங்கறத அந்த விஷுவலை பார்த்த பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்களா சின்மயி? அப்படி இருந்தாலும் அந்த அளவுக்கு அதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே. மாரி செல்வராஜும் ரஞ்சித்தும் அவங்களுடைய சமூகத்தினுடைய வலிகளை திரும்ப திரும்ப படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோகன்ஜி எடுக்கிற படங்கள் அதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி இருக்குன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. பத்தனாய் பாட மாட்டேன்னு தேவாரத்துல ஒரு வரி வரும். ஒருவேளை இது கடவுள் பக்தியை வலியுறுத்துற பாட்டு அப்படின்னு சின்மயி வேதனைப்பட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா அப்படின்னு மோகன்ஜி கேட்டிருக்காரு. அப்படியே பார்த்தாலும் நீங்க சின்மயி ஸ்ரீபாதா தானே, கடவுளுடைய பக்தி வழியில வந்தவங்க தானே. இப்போ உங்களுக்கு யார் பிரஷர் கொடுக்குறாங்க, எதனால இப்படி வருத்தம் தெரிவிக்கிறீங்க, இதனால படத்தினுடைய வியாபாரம் பாதிக்குதே, ஒண்ணு இதுக்கு சரியான விளக்கம் கொடுங்க, இல்ல அந்த ட்வீட்டை நீக்குங்க அப்படின்னு கேட்டிருக்காரு மோகன்ஜி. பளிச்சுன்னு சொல்லணும்னா பொன்னியின் செல்வன்ல அவங்க பாடின பாட்டை விட இது ஒரு படி தூக்கலாவே இருக்கு. ஜிப்ரானோட இசையில இன்னொரு லெவலுக்கு அவங்கள கொண்டு போக போற பாட்டு இது. யார் கண்ணு பட்டதோ, யார் மனசு வெந்ததோ, யாருக்கோ சின்மயி கைப்பாவையா மாறிட்டாங்க. கொள்கை பார்த்துதான் பாட்டு பாடுவேன்ற அளவுக்கு அவங்க ஒரு கெத்தான ஆளா இருந்தா பாட்டு கொடுக்கும் போதே பாட்டோடைய வரிகளை ஏன் அவங்க பார்க்காம விட்டாங்க, கான்டெக்ஸ்ட ஏன் கேட்காம விட்டாங்க? ஜிப்ரானுக்காக தான் இந்த பாட்டையே நான் ஒத்துக்கிட்டேன், ஆனா நான் பாட போகும்போது ஜிப்ரானே அங்க இல்லைன்னு அவரையும் சங்கடத்துல ஆழ்த்திருக்காங்க. இப்படி ஒரே கல்லுல பல தேன்கூட்டை கலைக்கிற வித்தை சின்மயிக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் போல. நல்லா புரிஞ்சுக்கோங்க சின்மயி, பணம் போட்டு பணம் எடுக்கிற இந்த சினிமால இப்படி நீங்க ப்ராப்ளமேட்டிக்காவே இருந்தா, முன்ன ஒண்ணு செய்யறது பின்னாடி ஒண்ணு சொல்றதுன்னு கான்ட்ரடிக்ஷனாவே இருந்தா, உங்க பாட்டு குரலுக்கு மயங்கி உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட உங்க பேச்சு குரலை கேட்டு பயந்து ஓடத்தான் செய்வாங்க.